Hi hello welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்காலம் வந்துட்டுருக்குல்ல, மழைக்காலம் வந்தாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தலைவலி, ஜுரம், ஜலதோஷம், தும்மல் அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வரும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு அருமருந்து நோய் தீர்க்கும் நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நொச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நொச்சியில் என்ன அவ்வளோ பிரமாதமான விஷயம் இருக்குன்னா, கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போகாத அளவுக்கு நொச்சியில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது சளி இருமலுக்கு. நோய் தீர்க்கும் நொச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கருநொச்சி, வெண்ணொச்சி, நீர் நொச்சி அந்த மாதிரி நிறைய நொச்சிகள் இருக்குது. எந்த நொச்சியாக இருந்தாலும் மருத்துவ குணங்கள் மிகுந்தது தான். எந்த நொச்சியாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட இது நுரையீரலுக்கு சிறந்த நண்பன் அப்படின்னே சொல்லுவாங்க. நுரையீரலுக்கு இவனை விட பெஸ்ட்டான ஒரு நண்பன் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நொச்சியில் வந்து அவ்வளோ இருக்குது. சில பேருக்கு தெரியும், கிராமத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க நொச்சி கஷாயம் வச்சேன், நொச்சி போட்டு குளித்தேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ நொச்சிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. நொச்சி வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்கும், நம்ம அதை மதிக்கிறது கிடையாது. நம்ம இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு நாள் சளி பிடிச்சிட்டாலே உடனே டாக்டர்கிட்ட போய் மெடிசன் எடுக்கணும் அப்படி தான் எல்லாருமே யோசிக்கிறோம். அது இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வைத்தியங்களே வச்சு நம்ம அதை ஃபஸ்ட்டு ரெக்கவரி பண்ண முடியுமான்னு பார்த்துக்கலாம். சப்போஸ் சரி வரல அப்படிங்கிற காலகட்டத்துக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறது ரொம்ப நல்லது. இப்போ நொச்சியில் என்னென்ன பயன்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இரைப்பு நோயின்னு சொல்லுவாங்களே, அப்போ வந்து ஆஸ்மா ஆஸ்மா வந்து இப்போ மழை காலத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த நொச்சி வந்து ஒரு அருமருந்தாகவே இருக்கிறது. ஏன்னா நொச்சியை வந்து யூஸ் பண்ணால் அந்த இரைப்பு நோய் வந்து அந்த அதிகமாகாமல், அந்த அந்த தீவிரம் அதிகமாகாமல் ஃபஸ்ட்லேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கூட மெடிசன் எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமான இரைப்பு நோய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். எப்படின்னா, நொச்சி இலையை எடுத்துகிட்டு நம்ம நொச்சி கூட சேர்ந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பூண்டு, மிளகு, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா அதை கஷாயமாக்கி நம்ம குடித்தாலும் சரி, அந்த இரைப்பு நோய் வந்து தீவிரமாகாது. ஆஸ்மா வந்து அவ்வளோ ஈஸியாக நல்லா கண்ட்ரோல் ஆகும். இப்போது இது வந்து ரொம்ப ஈஸியானது இல்லையா, இதை நம்ம வீட்டிலேயே எடுத்து பார்க்கலாம். ஏன்னா அதிகமாகாமல் ரொம்ப மூச்சு திணறல் கம்ப்ளைண்ட்ஸ் வராமல் நமக்கு நல்லா பார்த்துக்கும். அதுக்கப்புறம் கூட நம்ம டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம் பொறுமையாக. அப்புறம் இது ஜலதோஷம், தும்மல், மூக்கடைப்பு அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மெடிசனாக இருக்குது. எப்படின்னா இப்போ ஜலதோஷம், தும்மல், மூக்கடைப்பு உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம புகைப்பிடிப்பது மூலமாக, இப்போ ஆவி பிடிக்கிறது, வேது பிடிக்கிறது அது மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. எப்படின்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நொச்சி இலையை எடுத்து நல்லா காய வச்சு பொடி பண்ணிவிட்டு, அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணிக்கணும். ஒரு சட்டியில், அதாவது அகலம் இல்லாத ஒரு சட்டி எடுத்துகிட்டு அந்த நெருப்பு எடுத்து அனல் மூட்டி அந்த நெருப்பில் வந்து அந்த பொடியை தூவி நம்ம வேது பிடிக்கிறது மூலமாக, ஆவி பிடிக்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜலதோஷம், மூக்கடைப்பு அது எல்லாமே சரியாகும். இந்த தலைபாரம் இருக்கிறது, மண்டையில் நீர் கோத்துட்டு இருக்குது, மூக்கடைச்சிட்டு இருக்கிறது, முகம்லாம் வந்து நீர் கோத்துட்டு இருக்குது சொல்கிறவங்க இந்த மாதிரி ஆவி பிடிச்சாங்கன்னா அந்த நீரெல்லாம் வேர்வை வழியாக இறங்கி வெளியேறிடும். அப்போ உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு வந்து இது ரொம்ப முக்கியமாக வந்து இந்த வேர்வை மூலமாக நச்சுக்கள் வெளியேறதுனால இந்த மாதிரி நம்ம ஆவி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கிறதுனால நம்ம ஜலதோஷம், சைனஸு, மூக்கடைப்பு இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா சரியாகும். அது மாதிரி சைனஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த தலைவலியெல்லாம் வருது பார்த்தீங்களா, ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லுவாங்க, தலை பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தாங்க முடியாத இருக்குது, எனக்கு காதெல்லாம் அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நொச்சி இலையை எடுத்து அரைச்சி அது கூட கொஞ்சம் சுக்கு சேர்த்து நல்லா அரைச்சி நெத்தியில் பத்து போடுவது மூலமாக அந்த தலைவலி வந்து காணாமல் பறந்தே போயிடும், பத்து நிமிஷத்தில் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் சரி சுக்கு சேர்த்து அரைச்சி பத்து போட முடியாதவங்க என்ன பண்ணலான்னா நொச்சித்தழை எடுத்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி அதை ஒரு சூடு பொறுக்கும் பதத்தில் வந்து ஒரு துணியில் கட்டி நம்ம ஒத்தடம் தலைக்கு ஒத்தடம் கொடுத்துட்டே வந்தோம்னா நல்லா தலைவலி குறையும். தலைவலி குறையிறதோடு இல்லாமல் அந்த சைனஸ் த உள்ளார இருக்கிற அந்த நீரெல்லாம் வெளியேறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அப்புறம் உடம்பு ரொம்ப வேலை பார்த்துட்டு கடினமாக உழைச்சிட்டு ரொம்ப உடம்பு வலிக்குது, சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது, உடம்பு வலி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து இந்த நொச்சித்தழையில் ஒரு குளியல் போட்டாங்கன்னா, அதாவது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண் நொச்சி இலையை எடுத்து நல்லா தண்ணியில் வந்து வெது வெதுன்னு வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை குளிப்பதன் மூலமாக அந்த உடம்பு வலி சுத்தமாகவே இருக்கவே இருக்காது, உடம்பு வலி பறந்தே போயிடும். சில பேர் செய்வாங்க, வேப்ப இலையை போட்டு பண்ணுவாங்க, யூக்கலிப்டஸ் இலையை போட்டு பண்ணுவாங்க. நொச்சியும் அதுக்கெல்லாம் வந்து சளைச்சவனே கிடையாது. ரொம்ப ஈஸியாக உடம்பு வலியெல்லாம் பறந்து போகிற அளவுக்கு வந்து நொச்சி இலை வந்து நல்லா நமக்கு வந்து பெயினை வந்து ரிலீவ் பண்ணி விடும். இப்போ மழை உடம்பு புத்துணர்ச்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தழையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கூட பனங்கற்கண்டு கலந்து அதை வடிகட்டி நல்லா குடிப்பது மூலமாக உடம்பு வந்து நல்லா புத்துணர்ச்சி ஆகும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கிற உஷ்ணங்கள்லாம் வெளியேறி உடல் சூட்டை தணிக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும். வயிற்றுல இருக்கிற பூச்சிகளை வெளியேற்றத்துக்கு கூட இது ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தாராளமாக இதை கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நொச்சி இலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபிஃப்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் எம்எல் வரைக்கும் ஏஜுக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குன்னா அவங்களுக்குலாம் ஒரு ஃபைவ் எம்எல் கொடுக்கலாம். ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தோம்னா வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் வெளியேறி வயிறுலாம் நல்லா குடலெல்லாம் நல்லா சுத்தமாயிடும். அப்புறம் ஆறாத புண்களுக்கு வந்து நொச்சி இலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது கால் புண்ணு இருக்கிறவங்க, அந்த வேரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு, அந்த அல்சர் வர்றவங்களுக்கு, சர்க்கரை வியாதினால் வர்ற புண்ணு, இல்லை நாள்பட்ட புண்ணு, அடிப்பட்டு ஏதாவது காயம் இருக்குது, இல்லை சீழ் வருது, அந்த மாதிரி காயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அந்த சாறு எடுத்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அது மேலே மேலே ஒத்தடம் கொடுக்கறதுனாலையும் ஒரு துணியை போட்டு அது மேலே கட்டுறது மூலமாகவும் அது சீழெல்லாம் உறிஞ்சி எடுத்துகிட்டு வந்துடும். ஆறாத புண்ணு, நாள்பட்ட புண்ணுக்கெல்லாம் வந்து நொச்சி இலை வந்து ரொம்ப நல்ல ஒரு மெடிசன். இப்போ மூக்கடைப்பு இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே வந்து பத்து போட்டுக்கலாம். அந்த சாறை எடுத்து மூக்கு மேலே நம்ம தடவிக்கிறோம் இல்லையா, தைலம் தடவிக்கிற மாதிரி அந்த சாறை எடுத்து மூக்கு மேலே குழந்தைங்களுக்கு கூட இதை அப்ளை பண்ணலாம். இமீடியட்டாக வந்து மூக்கடைப்பெல்லாம் சரியாயிடும். ஜலதோஷம், தும்மல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சரியாயிடும். தூக்கம் வராத இருக்கிறவங்க, ரொம்ப அவதிப்படுறவங்கலாம் நொச்சி இலையை வந்து ஒரு துணியில் கட்டி நம்ம தலையணை மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் வரும். கழுத்து வலி உள்ளவங்க, கழுத்தில் நெறி கட்டுறது, தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டினியூஸாகவே வந்து இந்த நொச்சி இலையை வந்து ஒரு தலையணை மாதிரி வச்சு படுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த கழுத்து வலி கம்ப்ளைண்ட்டு, கழுத்தில் நெறி கட்டுற கம்ப்ளைண்ட்டு, இந்த தலை சுற்றல் மயக்கம் பிரச்சனை எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாகும். அதுவும் சைனஸ் உள்ளவங்க முக்கியமாக இதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாகவே நிறைய நல்லா சரியாயிடும். முட்டி வலிக்கு வந்து ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறது, பெயின் கில்லர் மெடிசன் எடுக்கிறது, தைலம் போடுறது, எது போட்டுமே எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இதை வந்து முட்டி வலிக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மெடிசன். முட்டி வலிக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இல்லை நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அதை வந்து ஒத்தடம் கொடுக்கறது, ஒரு துணியில் கட்டி ஒத்தடம் கொடுக்கறது, இல்லை வந்து அதை நல்லா அரைச்சி பத்து மாரி முட்டி மேலே போடுறது, இல்லை இதை பொடியாக்கி வச்சுட்டு அந்த பொடியை வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயில் குழப்பி நம்ம காலில் ஒரு பத்து மாதிரி போடுறது மூலமாக முட்டி வலி, இந்த கீழ்வாயை அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப நல்லாவே சரியாகும். ஏன்னா இப்போ அதுதான் இப்போது ஆவி பிடிக்கிறது மூலமாகவும் நம்ம வந்து தைலம் ஒத்தடம் கொடுக்கறது மூலமாகவும் இல்லை வந்து உள்ளுக்கே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூண்டு மிளகெல்லாம் சேர்த்து உள்ளார எடுக்க சொல்கிறேன்ல, அப்போ வந்து இந்த ஆஸ்மா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா சரியாகும். அது மாதிரி நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு பனங்கள் கண்டெல்லாம் போட்டால் உடம்பு நல்லா உஷ்ணம்லாம் போய் நல்லா புத்துணர்ச்சியாகவும் நல்லா சுறுசுறுப்பாக ஆகும். இவ்வளோ தலைவலி சரியாகுது. இவ்வளோ நல்ல நொச்சியை வந்து நம்ம வந்து ஈஸியாக கிடைக்கிது நமக்கு. இதெல்லாம் நம்ம வந்து எங்கேயும் போய் வாங்கணும் அலையணும் அப்படியெல்லாம் அவசியமே இல்லை. இதெல்லாம் செஞ்சு பார்க்குறது மூலமாக நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மழை காலத்தில் வர்ற இந்த தலைவலி ஜுரத்தெல்லாம் நம்ம வந்து இப்போ அதிகமாக குளிர்காய்ச்சல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குளிர்காய்ச்சல் இருக்கிறவங்களும் இதை வந்து நொச்சி இலையை போட்டு வேது பிடிப்பது மூலமாக இமீடியட்டாக சரியாயிடும். அது இல்லாமல் இது ஒரு கொசு விரட்டியாக கூட செயல்படும். எப்படின்னா நொச்சி இலையும் வேப்ப இலையும் கலந்து நம்ம ஒரு புகை போட்ட மாதிரி போட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற கொசுவெல்லாம் போயிடும். அப்படி போயிட்டாலே இந்த சீசனுக்கு வர டெங்குலேருந்துலாம் நம்ம தப்பிச்சுக்கலாம் இல்லையா. நொச்சி வந்து நமக்கு சளி, இருமல், தும்மல், சுவாச கோளாறுகள், நிறைய பிரச்சனைகள், குடல் புழுக்கள், இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸை நீக்கிறதுனால நொச்சியை வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் இதை ரெஃபர் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கு மேலே உங்களுக்கு தொந்தரவு வந்து இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி அவங்க என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த மெடிசனை எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.